Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். உலகநாயகன் Kamalhaasan இந்த முறை பிக் பாஸ் பண்ணுவாரா மாட்டாரா அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல்கள் மாறி மாறி வந்துகிட்டு இருக்கு. அதே நேரம் நடிகர் சுமன், கேமராமேன் கோபிநாத், இன்னும் பல்வேறு நபர்கள் உலகநாயகன் பத்தி சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் பார்ப்போம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க பார்த்து உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க.
Yaavarum Keleer.
முதல்ல இந்த முறை உலகநாயகன் Kamalhaasan பிக் பாஸ் நிகழ்ச்சி, பிக் பாஸ் சீசன் தமிழ் 8 நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவாரா மாட்டாரா அப்படின்னு ஒரு குழப்பம் போயிட்டு இருக்கு. முதல்ல என்ன சொன்னாங்க அப்படின்னா, நிச்சயமாக Kamalhaasan வந்து இந்த முறை பண்ண மாட்டாரு, அவர் அமெரிக்கா போறாரு, அதனால இந்த முறை இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப திடீர்னு என்ன சொல்றாங்கன்னா, அவருடைய பயண திட்டத்துக்கு ஏத்த மாதிரி இவங்க மாத்த போறாங்க. அதாவது ஆகஸ்ட் 15ஆம் தேதி, ஆகஸ்ட் முதல் வாரத்துல செட்டு போடுவாங்க, ஆகஸ்ட் 15ல வந்து ப்ரொமோ வந்துடும். என்னதான் இருந்தாலும் கமல் இருந்தாதான் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து ஒரு மரியாதை கிடைக்கும். அவர் தான் ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு பிராண்ட். அது ஒரு பிராண்டுனா அது கமல், பிக் பாஸ் அப்படின்னா கமல் அப்படிங்கிறத மக்கள் மனசுல பதிஞ்சிருக்கு. அப்படி இருக்கிறப்ப ஒரு பிராண்ட் அம்பாசிடரா இருக்கிறப்ப வேற ஒருத்தரை போட்டா இந்த அளவு அது வந்து வந்து மக்கள் மத்தியில எடுபடாது, இந்த அளவு ஒரு பரபரப்போ இந்த அளவு ஒரு விறுவிறுப்போ இருக்காது அப்படிங்கிற மாதிரி சேனல் இது பண்றதாகவும், அவர் என்ன சம்பளம் கேட்டாலும் அவரை கொடுத்து எப்படியாவது அவரை புக் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில இருக்கிறதாகவும் சொல்றாங்க. அதனால வந்து அவர் அமெரிக்கா போறதுக்கு முன்னாடி அவர்கிட்ட இதை எடுத்துருவாங்க, ப்ரொமோ எடுத்துருவாங்க, அதுக்கப்புறம் அவர் போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா ஆரம்பிப்பாங்கிற மாதிரி ஒரு பக்கம் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் என்னன்னா, வாய்ப்பே கிடையாது, இந்த முறை அவர் பண்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இப்ப அன்பறிவு படம் பண்ணணும், இப்ப Thuglife முடிஞ்ச உடனே அன்பறிவு ஆரம்பிக்கணும், அதுக்கப்புறம் அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்ஸ் அவர் அடுத்தடுத்த லைனப்பை வந்து அவர் கண்டினியூ பண்ணணும், அதுக்கான நேரம் தான் கரெக்டா இருக்கும். அவர் இப்ப வந்து பிக் பாஸ்லாம் பண்றதுக்கான நேரம் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ப்ராக்டிக்கலா பார்த்தா அதுதான் உண்மைன்னு தோணுது எனக்கு. வந்து தனிப்பட்ட முறையில பிக் பாஸ் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய தனிப்பட்ட விருப்பம். It is better. அவர் வந்து 8-7 சீசன் பண்ணியாச்சு, போதும். இனிமே வேற யார் வேணாலும் பண்ணட்டும், யார் வந்தாலும் இந்த லெவல்ல பண்ண முடியாது, அதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா இந்த ஸ்டாண்டர்டுங்கிறது வேற. அவர் டீல் பண்ண விதம், அவர் வந்து ஐக்யூ இக்யூ, அவருடைய புத்தக பரிந்துரை, அதெல்லாம் வேற விஷயம். ஏன்னா அவருடைய உயரம்ங்கிறது அதிகம், அவர் சொன்னா கேட்பாங்க. அவர் வயதுல பாதி உள்ளவங்க யாராவது ஒருத்தர் வந்து இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினா அந்த போட்டியாளர்களே கலாய்க்க ஆரம்பிச்சிருவாங்க. நமக்கு தெரியும், ஏற்கனவே சிம்புவெல்லாம் தம்பி தம்பி தம்பின்னு கூப்பிட்டு அவரை ஒண்ணுமே பண்ண விடாம பண்ணதெல்லாம் நமக்கு ஞாபகம் இருக்கு. ஸோ அப்படி இருக்கிறப்ப இந்த ஸ்டாண்டர்டுங்கிறது தான். அவர் பண்ணாம இருக்கிறது நல்லது. இதோட 7 சீசனோட முடிச்சுக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். Thuglife படத்துல வந்து 6 பாடல்கள் இருக்கான். உலகநாயகன் Kamalhaasan ஏற்கனவே ஏராளமான பாடல்களை வந்து சினிமாக்காக எழுதியிருக்காரு. விருமாண்டியில வரக்கூடிய உன்னை விட, ஹேராம்ல வரக்கூடிய ராம் ராம், அந்த மாதிரி பல பாடல்கள், நீ பார்த்த பார்வைக்கு ஒரு நன்றி, அந்த மாதிரி பல வரிகள், சிறப்பான வரிகளை எழுதியிருக்காரு. AR ரஹ்மானோட இசையில வந்து ஒரு டியூன் அனுப்பிச்சிருக்காரு ரஹ்மான். அந்த டியூனை கேட்டுட்டு 1 ஹவர்ல வந்து பாட்டை எழுதி அனுப்பிச்சிட்டாராம். ஸோ அந்த மாதிரி பக்காவா ஒரு ப்ரொஃபஷனலா என்ன எப்படி பண்ணுவாங்களோ, இப்ப கவிஞர் வாலிலாம் எப்படி எழுதுவாரோ, வந்தா டக்குன்னு உடனே எழுதி கொடுக்குற மாதிரி, டியூனை போட்டவொடனே வரி எழுதுறது, அந்த மாதிரி எழுதி கொடுத்துருக்காரு. ஸோ அது வந்து மிகுந்த ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறாங்க. நிச்சயமாக உலகநாயகன் குரல்ல ஒரு பாடல் ARRahman மியூசிக்ல வந்ததுன்னா நல்லா இருக்கும். ஏற்கனவே தெனாலியில வந்து பாடியிருக்காரு, நம்மெல்லாம் அதை என்ஜாய் பண்ணோம். அதுக்கு இந்தியன்ல பாடலை, இந்தியனுக்கு அப்புறம் தெனாலியில 2 பாடல் பாடியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஆலங்கட்டி மலையும் ஓஜாரே ஓஜாரே அந்த பாட்டும் பாடியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அவரோட குரல்ல வர பாட்டுலாம் அவர் தான் பெரும்பாலும் பாடியிருப்பாரு. ஸோ அந்த மாதிரி அதுக்கப்புறம் இந்த படத்துல ஒரு பாடல் அமைஞ்சா சூப்பராக இருக்கும். நடிகர் சுமன், இவர் வந்து தெலுங்குல வந்து பிரபலமான நடிகர். இவர் தமிழ்ல வந்து கடல் மீன்கள், தீ அப்படிங்கிற மாதிரியான படங்கள் எல்லாம் நடிச்சிருக்காரு. இவர் பல மீட்டிங்ல இவர் பேசுற காணொலி எல்லாம் வருது. ஹிந்தி இது தெலுங்குல தான் பேசுறாரு. இவர் வந்து தீவிரமான உலகநாயகன் Kamalhaasan ரசிகர். அவர் என்ன சொல்றாருன்னா, தமிழ்ல வந்து சிவாஜி, எம்ஜிஆர், இங்க வந்து NT Ramarao, Nageswara ராவ்லாம் இருந்தாங்க. எம்ஜிஆர் சிவாஜிக்கு அப்புறமாக வந்தவர் Kamalhaasan. Kamalhaasan வந்து என்னெல்லாம் விட, நான் தெலுங்குல வந்தேன், என்னெல்லாம் விட மிகப்பெரிய சீனியர், சால சீனியருங்கிறாரு, மிகப்பெரிய சீனியரு. அவர் தான் எனக்கு இன்ஸ்பிரேஷனே. அவரை மாதிரி ஒரு ஆக்டரை பார்க்கவே முடியாது. ஸோ அவர் தான் எனக்கு இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்றாரு. இன்னும் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து Kamalhaasan மாதிரி ஒரு கலைஞனை பார்த்ததே இல்லை. சினிமால சம்பாதித்த அவருடைய பணத்தை எல்லாம் சினிமால முதலீடு பண்ணக்கூடிய ஒரு மாபெரும் கலைஞன் அவர் தான் எனக்கு எப்பொழுதுமே அவர் ரோல் மாடல், இன்ஸ்பிரேஷன் அப்படின்னா அது கமல் தான் அப்படின்னு சொல்றாரு. இவர் சிவாஜி படத்துல நடிச்சிருந்தாரு. பட் இவர் Rajinikanth சொல்லுவாருன்னு பார்த்தா அவர் நம்ம Kamalhaasan ஐ சொல்றாரு. கேமராமேன் கோபிநாத், அவர் தான் தில்லு, தூளு, கில்லி இந்த மாதிரி படங்களுக்கெல்லாம் கேமராமேனு. அவர் வந்து அசிஸ்டண்டா இருந்த காலகட்டம், அவர் வந்து சாட்சி 420, அதாவது அவ்வை சண்முகியுடைய ஹிந்தி வேர்ஷனு, அந்த படம் எடுக்கிற காலகட்டத்துல வந்து KS ரவிக்குமாரால அதுல வர முடியல. ஏன் வர முடியலன்னா, அப்போ வந்து பெப்சிக்கும் படைப்பாளிக்கும் பிரச்சனை. கமல் வந்து பெப்சிக்கு சப்போர்ட் பண்ணாரு, இவங்க டைரக்டர்ஸ் எல்லாமே படைப்பாளிக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அப்ப வந்து யாருமே பண்ணக்கூடாது, மணிவண்ணன் நடிக்க வர மாட்டேன்ட்டாரு, அந்த மாதிரி பல பேர் நடிக்க வர மாட்டேன்ட்டாங்க, இவர் வந்து டைரக்ட் பண்ண வர மாட்டேன்ட்டாரு. அப்படி போறப்ப அவர் வேற ஒரு டைரக்டரை ரெடி பண்ணி இது பண்றப்ப அவர் பாதியில போயிட்டாரு. அப்ப வந்து உலகநாயகன் Kamalhaasan ஐ டைரக்ட் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் வந்தது. அப்ப அவர் கோபிநாத் அந்த கேமராமேனும் போனதுனால கோபிநாத்தை கேமரா பண்ண சொன்னாரு ஒரு கட்டத்துக்கு மேல. அப்படி அவருக்கு கோபிநாத் சொல்றாரு, எனக்கு ஃபர்ஸ்ட் கட் ஷாட் சொன்னது கமல் சார் தான். அவர்கிட்ட போனாலே நம்ம நிறைய விஷயங்கள் கத்துக்கலாம், ஒண்ணுமே இல்லை, அவரு அந்த அட்மாஸ்பியர்ல இருந்தாலே அவ்வளோ விஷயங்கள் நம்ம கத்துக்கலாம். அந்த படத்துல ஒர்க் பண்ண அனுபவம் மறக்கவே முடியாது, அவ்வளோ பிரமாதமா இருந்தது. அவர் ஒவ்வொரு நாளும் பிளான் பண்ணி அவர் டைரக்ட் பண்ற விதம் வந்து அவ்வளோ சூப்பரா இருக்கும்னு சொல்லி நம்ம கோபிநாத் இப்ப வந்து காஃபி வித் சாய்ல வந்து சாய் வித் சித்ராவா அதுல வந்து டூரிங் டாக்கீஸ் அதுல வந்து அவர் பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அதுல வந்து உலகநாயகனை பத்தி அவர் சொன்ன விஷயம், கமல்ஹாசனோடு மோதும் ரஜினி அப்படின்னு போட்டு ஒரு ஆர்டிக்கிள் பார்த்தேன். அது என்ன அப்படின்னா, இப்ப வந்து தீபாவளிக்கு உலகநாயகன் Kamalhaasan அவர்களுடைய ராஜ்கமல் நிறுவனத்துடைய அமரன் படம் ரிலீஸ் ஆக போகுது. அமரன் வந்து மேஜர் முகுந்த் வரதராஜன் அவருடைய வாழ்க்கையை பின்னணியாக கொண்டது. ஸோ அதுல வந்து சிவகார்த்திகேயன், சாய் பல்லவிலாம் நடிக்கிறாங்க. ராஜ்குமார் பெரியசாமி அதை இயக்குறாரு. ராஜ்கமல் நிறுவனம் அதை தயாரிக்குது. அந்த படம் வந்து தீபாவளி அப்படின்னு சொல்லிட்டாங்க. அக்டோபர் 30 தீபாவளி ரிலீஸ் அப்படின்னு ஓப்பனா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க அபிஷியலா. இப்ப அக்டோபர் 10ஆம் தேதி Kanguva படம் ரிலீஸ் ஆகுது மிக பிரம்மாண்டமான முறையில. அந்த படம் தனியா தான் வருது. இப்ப Rajinikanth உடைய Vettaiyan, அதாவது லைக்கா தயாரிப்பில் Rajinikanth நடித்த Vettaiyan, ஸோ அது வந்து ஞானவேல் டைரக்ட் பண்ண படம். ஞானவேல் வந்து ஏற்கனவே கூட்டத்துல ஒருத்தன் ஒரு படமும் தியேட்டர்ல வந்தது. இது சூரரை ஜெய்பீம், அது வந்து ஓடிடியில வந்த படம். அது ரெண்டு படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. அப்புறம் அவர் வந்து Suriyaக்கு மூளை அவர் தான். அந்த அகரம் ஃபவுண்டேஷன் அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் மூளையா செயல்படுறவர் அவர் தான். ஸோ அந்த ஞானவேல் டைரக்ட் பண்ணியிருக்கிற படம் தான் Vettaiyan. Vettaiyan அப்படிங்கிறது வந்து ஃபேக் என்கவுண்டர்ஸ், போலி என்கவுண்டர்ஸை வந்து பேஸ் பண்ணி எடுக்கப்பட்ட படம்னு சொல்றாங்க. அந்த படம் வந்து தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ண பிளான் பண்ணியிருக்காங்க. அவர் வந்து Suriyaவோட மோதாம Kamalhaasan உடைய ராஜ்கமலோட நேரடியா மோதுறாரு, சிவகார்த்திகேயனோட. அது வந்து தீபாவளி ரிலீஸ் ஆயிருக்குங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இன்னும் படமே முடிய வேண்டியது நிறைய இருக்கு, அதனால வந்து அது டிசம்பர் 12ஆம் தேதி ரஜினி பிறந்த நாளுக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. எது உண்மைன்னு தெரியல.